உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சி இருக்குதே, நேத்து ஒண்ணு பேசுவாங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நேத்து ஒரு கட்சியில் இருப்பாங்க, இன்னைக்கு ஒரு கட்சியில் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு இருப்போம். ஆனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நேத்து ஒண்ணு பேசுவாங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான் தோணுச்சு. அதுவும் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை பேருமே இன்னைக்கு இந்த பொங்கல் வாழ்த்துக்கள்ல ஒரு விஷயம் பார்த்தேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து last year, last to last year அப்படின்னு சொல்லிட்டே போலாம். கடந்த வருடங்களையும் சரி, அவங்க வந்து திருநாள் வாழ்த்துக்கள், இந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லும் போது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நீங்க கண்டிப்பா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களே சொல்லல. ஒருவேளை தமிழர்களுக்கு ஓட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து இப்படி சொல்லிட்டாங்களோ, இப்பதான் தமிழர்கள் வராங்களே அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஏன் சொல்லல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு மனசுல தோணுது சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு வேளை வந்து போய் ரிசர்ச் பண்ணி தேடி, ஓகே தமிழர்களுக்கான இந்த தமிழ் புத்தாண்டு எப்பவுமே சித்திரை மாசத்துலதான் ஆரம்பிக்குது, இதுல தை மாசம்லாம் இல்லப்பா, தை மாசம் வந்து வேளாண் பெருங்குடி மக்களுக்கு அவங்களுக்கு அந்த கால்நடை சார்ந்த அந்த வயல்வெளி சார்ந்த அவங்களுக்கு ஒரு அதை வந்து ஒரு நன்றி செலுத்தும் விதமாக அந்த கடவுள் மாதிரி பாவிச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனாலேயே என்னவோ தெரியல, அவங்க சொல்றாங்களே தெரியல. அதை பத்தி பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஹிஸ்டரி ஒண்ணு இருக்குது. ஜெயலலிதா அம்மையாரும் சரி, மதிப்புமிகு கலைஞர் ஐயாவும் சரி, அவங்க ஒரு காலத்துல வந்து ஐயா வந்து தை மாசம் தான் தமிழருடன் சொன்னாங்க. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் வந்து இல்ல இல்ல இது வந்து சித்திரை மாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில ப்ரூஃப் எடுத்து வச்சு காட்டினாங்க. சோ இது எல்லாத்தையும் அப்படியே ஒட்டுமொத்தமா கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா என்ன தெரியுது, மக்கள் குழப்பத்தில் இருக்காங்கன்னு தெரியுது. எப்பதான் ஏன் எங்களுக்கு தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துச்சு. ஆனா இப்போ தெள்ள தெளிவாக இங்க செய்யற செயல்கள் பார்க்கும்போது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை இருக்கு அப்படிங்கும் போது நாம் தேடி பார்த்ததுல சில விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண தெரியுது. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த vaishnaviன்னு ஒரு பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் தமிழக வெற்றி கழகத்துல இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ற லூட்டி இருக்கு, ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து எடுத்து போட்டு என்னென்னதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கேவலம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதை எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அத்தனை பேருமே திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செஞ்சாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டே இருக்குது, மூக்கடைச்சு விட்டுறாங்க அந்த பக்கம். சோ அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொன்ன பாயிண்ட்ஸை தாண்டி எனக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து தோணுதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயோட டிஷர்ட் எடுத்து நெருப்புல போட்டு கொளுத்துற மாதிரி அந்த விஷயத்தை நான் டீகோட் பண்ணி பார்த்தேன். என்னடா எனக்கு மட்டும் பூத கண்ணு பெருசா இருக்குதா இல்ல எப்படா தேடுறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பூத கண்ணாடியில வச்சு பாத்தீங்களா, நீங்க பாக்குற அதே பார்வையில தான் பார்த்தேன். அதுல ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் எனக்கு தெம்பட்டுச்சு. நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க, உண்மையிலுமே ஓ இதுல இப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. இதை ரெண்டு விஷயத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். நாம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது, முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். அதே சமயத்துல லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு இந்த விஷயம் போய் சென்றடையும் சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. ஓகேங்க, இப்போ மொதல் விஷயம் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா, இந்த இந்த எந்த வருஷம் ஏன் நமக்கு தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது அதை ஏன் கொண்டாந்து இங்க இப்ப சொல்றேன்னா, இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். தை மாசம் தான் எல்லாருமே தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்தை விரும்பாதவர்கள் தமிழை இவங்களா இல்ல நாமெல்லாம் திராவிட, நான் எந்த நாட்டுல இந்த ஸ்டேட்ல இருந்து வருவேன் இந்த ஸ்டேட்ல இருந்து வருவேன், எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுக்கறது இந்த தமிழ்நாடு தான். அதனால நான் இது வந்து தமிழ் வருடம் வந்து நாங்க நினைக்கிற வருஷம் தான் நான் தமிழ் வருடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி குழப்ப பண்ண பாக்குறீங்க, யாரு தமிழர்களுக்கு அப்படியே குழப்பி விட பாக்குறீங்க? அதெல்லாம் இல்ல. கிளியரான டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் எடுத்து விளக்கி விட்டா நாம அது ஒரு சின்ன பாயிண்டை எடுத்து சொல்லணும். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த பூமி சுத்துறது, சூரியன், இது மாதிரி ஒரு கோள்கள்லாம் இருக்கு, நாம பூமி மேல இருந்துகிட்டு இருக்கோம். எதுக்கு இந்த அறிவியல் பூர்வமான விஷயம் சொல்றீங்கன்னா, அங்க சொன்னதுல இருந்து உங்களுக்கு தெளிவா ஒரு விஷயம் தெளிப்படும், உண்மையிலுமே விளங்கும். அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, பூமி வந்து தன்னைத்தானையும் சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்திக்கிட்டு வரும், உண்மைதானே? அந்த பூமி வந்து தன்னைத்தானையும் சுத்திக்கிட்டு வர்றதுக்கு ஒரு நாள், அப்படியே தன்னைத்தானையும் சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்திக்கிட்டு வர்றதுக்கு 365 கால் நாட்கள்னு சொல்றாங்க. சோ இந்த தான் ஒரு வருஷம்னு சொல்றாங்க, ஒரு வருஷம் ஆயிருமா? சோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நமக்கு வந்து இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ராசிகள்லாம் இருக்குதுல்ல, மேசத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படி மீனம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு, மகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் ராசிகள் வந்து எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அப்படியே பூமியில இருந்து அண்ணாந்து பார்த்தோம்னா என்ன தெரியுது? வானம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அந்த வானங்கிறது ஒண்ணு கிடையாது, அது எல்லையற்றது, அது ஒரு விர்ச்சுவலான ஒண்ணு இருக்கு. அந்த பால்வெளி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்கிருந்து பார்க்கும்போது நட்சத்திரங்களும் இது மாதிரி ஒண்ணு இருக்கு. ஆனா நம்மளோட இந்த ராசி பலனை எங்கிருந்து வருதுன்னா, அது நாமளா பார்த்து பிரிச்ச விஷயம். அது வந்து 12 கோட்களாக அந்த ஒரு ராசிகளாக பிரிச்சு வச்சிடறாங்க. 12 அந்த வானத்தையே 12 பகுதிகளை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த 12 பகுதிகளை தான் 12 ராசிகளா நம்ம அப்படியே பாக்குறோம். எங்கிருந்து அங்கிருந்து ஆரம்பிச்சு மேசத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே இருக்கும். இங்க எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சூரியன் இருக்குது பாத்தீங்களா, அந்த சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி அப்படியே போய் போய் இருந்து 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 போறதை வச்சுதான் நம்மளோட ராசி பலன் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த விஷயத்துல ஏன்டா என்கிட்ட சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த வருஷம் மொத வருஷம் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மொத வருஷத்தோட பிறப்பு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, சூரியன் சுழற்சி எங்கிருந்து ஆரம்பிக்குது. சூரியன் சுழற்சி வந்து தன்னைத்தானே ஒரு அச்சுல சுத்திக்கிட்டு இருக்குது, ரைட்டா? அது எங்க டிராவல் ஆகுது அப்படின்னு ஆரம்பிக்கிற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த மொத கோளான நாம மனிதர்களால் பிரிக்கப்பட்ட அந்த ராசி பலன், அந்த கோள் இருக்குது பாத்தீங்களா, அந்த மேச ராசியிலிருந்து ஆரம்பிக்குது. அந்த மேச ராசி ஆரம்பத்துல ஆரம்பிக்கிறது தான் நம்மளுடைய தமிழ் வருடத்தின் முதல் நாள், அதாவது சித்திரை நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இப்படிதான் நம்மளுக்கு ஒட்டு மொத்தமாக இந்த ஆரம்பிக்கிற நாளும் சரி, நம்மளுடைய வருடம் பிறக்கிறதும் சரி, இந்த சித்திரை நாள்களை வந்து நிக்குது. அதனாலதான் நம்ம எப்பவுமே தமிழரோட பிறப்பு சித்திரை 1 அப்படிங்கிறது தான் தமிழரோட பிறப்பு. தை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வேளாண் பெருங்குடி மக்களுக்கு சொந்தமானது. அவங்க அது நாள் வரைக்கும் வேளாண் பொருட்கள் விளைவித்ததும் சரி, கால்நடைகளுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக இருக்கிற ஒரு காலம் மட்டும்தான் இந்த தை திருநாள். அந்த தை திருநாளில போய் நாம எதுவுமே வருஷ பிறப்பு ஆரம்பிக்க முடியாது. இடையில போயிட்டு இப்போ தை மாசம் அப்படிங்கிறது வந்து இடையில வர ஒரு மாதம், நமக்கு சித்திரை அப்படிங்கிறது ஆரம்பிக்கிற ஒரு மாதம். அப்ப ஆரம்பிக்கிற மாதம் தானே நமக்கு வந்து மொத நாளா இருக்கணும், வருஷ பொறப்பா இருக்கணும். இது எப்படி கொண்டு போய் நீங்க தை மாசம்தான் வருஷ பொறப்பு எப்படின்னு சொல்லுவீங்க? இதுதான் வந்து தொல்காப்பியத்திலையும் சரி சிலப்பதிகாரத்திலையும் சரி மேற்கோள் காட்டி நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சித்திரை 1 மட்டும்தான் நமக்கு தமிழ் வருட பிறப்பு, மற்றது எதுவுமே கிடையாது. அது வந்து வேளாண் பெருங்குடி மக்களுக்காக சொந்தமானது. அதுவும் நம்மளோட தமிழர்கள் தான், பட் அவங்களுக்கான ஒரு அறுவடை காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சோ இதுல இருந்து நம்ம ஒட்டுமொத்தமா தெரிஞ்சுக்கிறது தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அது புரிஞ்சதுனாலேயே என்னவோ தெரியல, இப்போ அவங்களோட போஸ்ட்லயும் சரி வாழ்த்துக்கள் சொல்றதுலயும் சரி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லல. ஒருவேளை சொல்லியிருந்தாங்கன்னா இந்த தமிழர்களுக்கு ஏற்கனவே வந்து நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா, நாங்க வந்து தை மாசத்துல நாங்கெல்லாம் ஏத்துக்க மாட்டோம், எங்களுக்கு எப்பயுமே சித்திரை தான் வருஷ பொறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபெயிலியர் ஆன மாதிரிதான். மக்கள் யாருமே வந்து தை மாசம் எங்களுக்கு பிறந்த நாள் வருஷ பொறப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இது வரைக்கும் ஏத்துக்கல. முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய மு. கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள் சொன்னதுமே யாருமே ஏத்துக்கல. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மையார் சொன்னதுக்கு அப்புறமும் கூட இதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு ஈஸியா எதையும் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி ஏத்துக்கிட்டா அவங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல அந்த மனசுல இருந்து அழிக்கவும் முடியாது அப்படிங்கிறதான் இப்போ இந்த விஷயத்தை வந்து நீ எப்போ கொண்டு போய் உங்க இஷ்டத்துக்கு வந்து 10 வருஷம் சொன்னா நாங்களே ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறது காட்டுது. இது நாள் வரைக்கும் தமிழக மக்களுக்கு சொந்தமான அந்த புது வருஷம் சித்திரை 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 அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகலாம். ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த vaishnavi பொண்ணுங்க. இந்த vaishnavi பொண்ணு வந்து எப்படியாவது ட்ரெண்ட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி முன்னாடி வந்துடலாம், நாம இங்க இருக்கிறது வந்து அது ஒரு நினப்புல நினைச்சுக்கிட்டு இருந்து இருக்குது, நமக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க, நாம எம்எல்ஏ ஆயிடலாம் பாரு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கெத்து காட்டலாம்னு பாக்குது. ஒன்றும் பண்ண முடியல. ஏங்க மண்டையில இருந்தா தானேங்க வெளிப்படும் எதா இருந்தாலும், வார்த்தைகளாகவும் சரி. நீங்க பேசலாம்னு சொல்லிட்டு போய் மைக்கை பிடிச்சிட்டா வந்து வார்த்தைகள் கொட்டிருமா? நீங்க நிறைய நூல்களை படிக்கணும், நிறைய அறிவியல் சார்ந்த விஷயங்களை படிக்கணும். நீங்க அரசியல் இருக்கிறேன்னு அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை உன்னிப்பா கவனிக்கணும், புக்கை படிக்கணும், வரலாறை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஆட்டோமேட்டிக்கா உங்க வாயில வந்து வார்த்தையா கொட்டும். இல்ல தெரியாத ஒரு மனமண்டையில ஒண்ணு எம்டியான ஒரு இடத்துல இருந்து நீ என்னத்த சொல்லுவ? இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த கத்துற தவிர வேற எதுவுமே தெரியாது. நாளடைவில ஒவ்வொரு இடத்துலயும் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க கேட்க காது வழியாவும் வாய் வழியாவும் அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உளறியாவது அது கத்துக்க ஆரம்பிக்குது. அது எல்லாத்தையுமே ரிஜிஸ்டர் ஒவ்வொரு வார்த்தையா மண்டைக்குள்ள ஏறி மூளையில அந்த என்னது அந்த சல்கஸ், அந்த ஒரு அறிவியல் பூர்வமா சொல்லுவாங்கல்ல, சல்கஸ் கைரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடு பள்ளமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அதுல மூளையில போய் ஸ்டோர் ஆனா மட்டும்தான் நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ ஒரு டாபிக் எடுத்துட்டு பேசுறா அப்படின்னா அந்த மூளையில பதிஞ்ச வார்த்தைகள் வெளிவரும். ஆனா நீங்க எதையுமே கண்டுக்காம அப்படியே போர்வைகளே படுத்து தூங்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே சிம்பிளா இருந்தீங்கன்னா அது எப்படி வார்த்தை வரும்? அது மாதிரிதான் அந்த vaishnavi பொண்ணு வந்து எதையாவது பேசி முன்னாடி வந்துடலாம்னா இங்க இருக்கிறவன் எல்லாம் முட்டாளா? இல்ல அவனும் படிச்சுக்கிட்டு டே நைட்டா உட்காந்து இது என்னையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்காந்து புக்கை தேடி ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு உட்காந்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாது. அது மாதிரி விஷயம் தான் என்ன பண்ணியிருக்குதுன்னா, தளபதி விஜயோட டிஷர்ட் எடுத்து அன்னைக்கு போகி பண்டிகை அன்னைக்கு போட்டு எரிக்குதாமா. அதாவது பழசெல்லாம் கழிஞ்சிருங்க, புதுசா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவங்க சும்மா இருப்பாங்களா? அது நான் உறுதியா சொல்றேன், அது ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோவோ இல்ல மனுஷனா உண்மையிலேயே பண்ணாங்களா அப்படிங்கிறது என்னால வந்து உறுதியா சொல்ல முடியல. ஆனா அது ஏஐ ஜென்ரேட்டடா இருந்தாலும் இல்ல நிஜமாவே பண்ணாலும் அதுவும் தவறான செயலை தான், அது கண்டிக்கத்தக்கது தான். ஆனா இருந்தாலும் அவங்க வந்து இந்த பொண்ணு செஞ்சதுக்கு எப்படி என் தலைவரோட டிஷர்ட்டை போய் தீயில போட்டு எரிப்பா அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து இவங்க சைட்ல இருந்து அந்த டிஷர்ட்டை போட்டு அங்க யாரு மதிப்புமிகு இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோவையும் அந்த டிஷர்ட் இருக்குது. துணை முதலமைச்சரோட உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட போட்டோவையும் பொறிச்ச அந்த டிஷர்ட்ல அப்படியே போட்டு எரிக்கிறாங்க இவங்களுக்கு. இதெல்லாம் தேவையாங்க? இதை ஆரம்பிச்சது யாரு? சரி ரைட்டு, இதுல நாம பார்த்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், இது கண்டிக்கத்தக்கது. ரெண்டு பேர் சைட்லயுமே தப்பு இருக்குது. ரெண்டு பேருமே அந்த டிஷர்ட்டை உண்மையிலுமே எனக்கு பார்க்கும்போது நல்ல டிஷர்ட் மாதிரி தான் இருக்குது. போடுற வரவனுங்களுக்கு இந்த போட்டுக்குன்னு கொடுத்துட்டா உனக்கு விருப்பம் இல்லை. சரி, உனக்கு விருப்பம் இல்லைல்ல, அந்த டிஷர்ட் உனக்கு எப்படி வந்துச்சு? எனக்கு கேள்வி அதுதான். உனக்கே அது விருப்பம் இல்லை, அந்த டிஷர்ட்டை ஒருத்தங்கிட்ட போய் வாங்கிட்டு வந்து வம்படியா வாங்கிட்டு வந்து நீ போட்டு எரிக்கிறியா? நீ அந்த கட்சியில இல்ல, உனக்கு பிடிக்கல, அந்த டிஷர்ட் எப்படி உனக்கு வந்துச்சு? நான் கேட்கறது வந்து உங்களுக்கு எப்படி வந்தது இந்த டிஷர்ட் அப்படிங்கறது தான் என்னோட கேள்வியா இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திலேயா இல்ல அது யாருன்னு தெரியல, முகத்தை காட்டல. அதுக்கு நான் சொல்றேன், அந்த முகத்தை காட்டல அவங்களுக்கு அந்த டிஷர்ட் எப்படி வந்துச்சு? அப்ப வம்படியா ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இது தவறான செயல், கண்டிக்கிறத சொல்லிட்டு அடுத்தது ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து வச்சே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரும் எரிச்சாங்களா? ரெண்டு பேரும் எரிக்கும் போது இந்த vaishnavi அவர்கள் எரிக்கும் போது தளபதி விஜய் எவ்வளவு ஒரு நற்குணம் கொண்டவரா இருந்திருந்தால் அந்த டிஷர்ட் எரிக்கும் போது தீயே எரியலைங்க, நான் எரிய மாட்டேயா, அந்த இயற்கையே தளபதி விஜய் பக்கம் நிக்கிறனாலதான் தீ கொழுந்து விட்டு எரியல, டிஷர்ட்டும் எரிய அனுமதிக்கல. அப்போ இயற்கை அவர் கூட இருக்குது தானே. செங்கோட்டையன் அவர்கள் அன்னைக்கு என்ன சொன்னாரு?
இயற்கையே கூட்டிட்டு வந்த ஒரு தலைவர் யாருன்னா தளபதி விஜய் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அது இங்க நடந்துருச்சு. அந்த பொண்ணு எரிச்சதுல நான் பார்த்த வீடியோவில என்ன அந்த டிஷர்ட்டை போடுது, அங்க எரியவே மாட்டேங்குதே. அப்ப இயற்கையே ஆதரவா இருக்கு தளபதி விஜய். நான்லாம் நல்ல மனுஷனால எரிக்க மாட்டேன், அவர் இருந்து பூமியில இருந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு அந்த இயற்கையே அந்த தீ கடவுளே வந்து அதுக்கு வந்து ஒரு உறுதுணையா இருந்த மாதிரிதான் எனக்கு தெரிஞ்சுது. இது ஒரு விஷயம். இன்னொன்னு, அந்த டிஷர்ட்டை இவங்க கொண்டாந்து போடும் போது நீ உங்களோட முழுசாவே நீங்க காட்டுறீங்க, நான் தான் எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறீங்க. அப்பவும் பாத்தீங்க, நல்லவங்க கூட இருக்கும் போது நம்ம போட்டோ எடுத்துக்கணும்னு தோணும். ஒரு யாரோ ஒருத்தர் வராங்க, ஒரு 2-3 பேர் வராங்களோ, கெட்டவங்களும் வராங்க, நல்லவங்களும் வராங்கன்னு வச்சுங்களேன். நீங்க என்ன பண்ணுவீங்க, போட்டோ எடுக்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க நல்லவங்க கூட எடுக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவீங்க, மூஞ்ச காட்ட ஆசைப்படுவீங்க. கெட்டவன் உன் ஃப்ரெண்டாவே இருந்தாலும் ஐயோ இவன் கெட்டவனாச்சு, இவன் கூட போட்டோ எடுத்து நம்மள எல்லாம் அசிங்கமா பேசுவாங்களே, மூஞ்சையே காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இங்க நல்லவர் விஜய் அப்படிங்கறதுனாலதான் நீங்க பக்கத்திலேயே இருந்து அந்த போட்டோவை எடுத்து காட்டுறீங்க. ஆனா இந்த பக்கம் இந்த டிஷர்ட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரையும் சரி, துணை முதலமைச்சர் அவர்களையும் சரி, அந்த டிஷர்ட்டை எரிக்கும் போது இந்த பக்கம் நீங்க வந்து மூஞ்சையே காட்டாத எரிக்கிறாங்க. இல்லப்பா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி மூஞ்சியே நான் காட்ட விரும்பல இப்படின்னு மட்டும். அது ஏஐ ஜென்ரேட்டடா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது, பார்க்கலாம் என்னன்னு. ஸோ இப்படி ஒரு ரெண்டு விஷயம் எனக்கு கண்ணில் பட்டது, உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. உங்களுக்கு இந்த ரெண்டு பேரும் எரிச்சதுல வந்து உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மட்டும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா இது வந்து இப்போ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து ஊக்குவிக்கிற விஷயம் கிடையாது, இது தவறான விஷயம். இருந்தாலும் கண்ணில் பட்ட விஷயத்தை வந்து என் மனசுல தோணுது சொன்னேன். ஸோ இது வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றது என்னன்னா, இப்படி ஊக்குவிக்கிறதுனால என்ன நடக்கும்னா வன்முறை வரும், வெறுப்பு வரும், நம்மளுடைய சித்தாந்தங்களையும் கோட்பாடுகளையும் பேசுறதுக்கான அந்த ஸ்பேஸ் இடம் இல்லாதவே போயிட்டு தனிநபர் அட்டாக்கு தான் வளருமே ஒழிய, இந்த நம்மளுடைய முன்னாடி அரசியல் பண்ண அத்தனை தலைவர்களும் வந்து கருத்துக்களால் மோதிக்கிட்டாங்க. இப்ப நாம தனிநபர் அட்டாக் பண்ணிக்கிட்டு அவன் நேர்ல வந்து ஓங்கி அப்புறதும் அந்த கத்தி எடுத்து மிரட்டுறது இது மாதிரி விஷயங்களா இருக்கு. இது நாகரிகமான அரசியலா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.